Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான வடகம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை வடகம்னு சொல்லலாம், அப்பளம் சொல்லலாம், வத்தலும் சொல்லலாம், எப்படின்னாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்துக்கிட்டேன். இப்போ இதே கப்பால ஜவ்வரிசி அளந்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ரெண்டுமே சேர்த்து அப்படியே ஊற போட்டு விட்டுடலாங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறி வந்தாவே போதும். இல்லை நீங்க டைரக்டா வந்து மிக்சி ஜார்ல அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது போல ஊற வச்சுட்டு அரைக்கும் போது ஈஸியா இருக்குங்க. அதனால நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நான் 3 கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்து ஊற போட்டு வச்சுக்க போறேன். இப்போ இதையுமே வந்து நம்ம அளந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா அதே கப்பால அளந்துட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்க, 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து ஊறி வரட்டும். ஊறி வந்த பிறகு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நமக்கு ஈஸியாகவும் இருக்குங்க. பாருங்க, இப்போ நம்ம சேர்த்திருக்க ஜவ்வரிசியும் ரவையும் நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இது போல ஊற வச்சு அரைச்சி செய்யும் போது டக்குனவே வந்து நல்லா நைஸா வந்து அரைச்சி நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜார்ல நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நான் பாதி அளவுக்கு நான் சேர்த்து விட்டுக்கிட்டேன். நம்ம ஆல்ரெடி வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற போட்டு வச்சிருக்கோம். இப்போ எந்த மெஷர்மெண்ட் கப்பால் அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோங்க. இப்போ இது ஒரு மிக்சிங் பவுல்ல சேர்த்து விட்டுக்கலாம். திரும்பவும் நம்ம பாதி மீதமாக எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையுமே வந்து நம்ம சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம ஜவ்வரிசியும் ரவையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ ஆக மொத்தம் பார்த்தீங்களான்னா 5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கலாங்க. இப்போ அளந்துட்டு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு 9 கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்து கூழ் காய்ச்சினா தான் வந்து கரெக்டான அப்பளம் வந்து நமக்கு கிடைக்குங்க. அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மொத்தமாக டோட்டலாக வந்து 18 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்கணும். இது ரவான்றதுனால கொஞ்சம் வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து குறைவான அளவுக்கு எடுத்துக்கிட்டால் கூட கரெக்டாக தான் இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்களன்னா நான் இப்போ இதில் 7 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். எந்த கப்பால் நீங்கள் அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால் வந்து தண்ணியை வந்து அளந்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ 7 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். 5 கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆக மொத்தம் பார்த்தீங்களான்னா 12 கப் அளவுக்கு தண்ணி வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம 5 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம 5 கப் அளவுக்கு சேர்த்தாச்சு. மொத்தம் வந்து இதில் 12 கப் அளவுக்கு தண்ணி வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இது வந்து 5 கப் அளவுக்கு டோட்டலாக வந்து நம்ம 17 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இந்த தண்ணியை வந்து நல்லா வந்து கொதிக்க விடலாங்க. இப்போ இந்த அப்பளத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். குறைவான அளவுக்கே சேர்த்துக்குங்க. அதிகமான அளவுக்கு உப்பு இருந்ததுன்னா நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிடும் போது கூட கொஞ்சம் உப்பு கரிச்ச மாதிரி ஆகிடும். தண்ணி நல்லா தலை தலை தலைன்னு கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க ஜவ்வரிசியும் ரவையும் ஒரு முறை நல்லா வந்து கரண்டிகளால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீழே வந்து அரைச்சி வச்சிருக்க மாவு வந்து அடியில் தங்கி இருக்கும். இப்போ மீடியமான ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா மாவுமே வந்து சேர்த்து விட்டுக்கிட்டோம். இப்போ இது கூடவே நம்ம பவுலில் மட்டும் ஒட்டி இருக்கிற அந்த தண்ணியோடு சேர்த்து நான் 1/4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கூழ் பதம் வந்த உடனே நான் காமிக்கிறேங்க. இடைவிடாத ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு இது போல் நீங்கள் கிண்டி கொடுத்துட்டே இருங்க. இல்லைன்னா வந்து கீழே வந்து அடி பிடிக்கும். இப்போ இதுக்கு தேவையான காரம் எல்லாமே வந்து நம்ம கூழ் காய்ச்சின பிறகு சேர்த்து விட்டுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இந்த வெள்ளை வெளியேன்னு சொல்லிட்டு நமக்கு அப்பளம் வந்து கிடைக்காது. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு கிடைக்கும். அதனால் முழுமையாக கூழ் காய்ச்சின பிறகு நம்ம இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம உப்பு மட்டும் சேர்த்துருக்கோம். உப்போடு கலந்து கூழ் நல்லா காஞ்சி வரட்டுங்க. காஞ்சி வந்த பிறகு நான் காமிக்கிறேன் எந்த பக்குவத்துக்கு இது கூழ் காய்ச்சணும்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேங்க. இடைவிடாத மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம இடைவிடாத மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த அளவுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இதை வந்து கூழ் பக்குவம் எந்த பக்குவம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் இப்போ நீங்கள் கரண்டி எடுத்து இப்படி எடுத்தீங்களான்னா இப்போ கொஞ்சமாக தண்ணி வந்து கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கோடு மாதிரி இது போல் இழுத்து விடுங்க. பாருங்கள், நம்ம இழுத்து விட்ட கோடு வந்து அப்படியே இருக்குது. இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல் இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பக்குவம் வந்த உடனே இப்போ நம்ம முழுமையாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது கூடவே ஒரு அரை லெமன் வந்து நான் பிழிஞ்சு வச்சுருக்கேங்க. இது விருப்பம் தான் சேர்த்துக்கங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க.
அதிக நாட்கள் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக அதை நம்ம சேர்க்குறோம். இப்போ இது கூடவே பார்த்தீங்களான்னா 5-6 வரமிளகாய் எடுத்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ சீரகம், அப்படி இல்லைன்னா நீங்கள் எள்ளு, ஓமம் எதுனாலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் இது கூடவே சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது அப்படியே முழுமையாக ஆறி வரட்டும். இப்போ பாதி அளவுக்கு நம்ம வேற ஒரு பவுல்லையும் மாற்றி விட்டுக்கலாங்க. சீக்கிரமாக வந்து நல்லா ஆறி வந்து பின்னாடி நம்ம கூலாக எடுத்து நம்ம காய்ச்சி பாருங்கள். இது போல் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டுங்கன்னா ஈஸியாக வந்து ஆறி வந்த பிறகு நம்ம வடகமாக போட்டு எடுத்துக்கலாம். இது முழுமையாக ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, முழுமையாக ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸுக்கே நான் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அப்பளம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சைஸை வந்து மாற்றிக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஒரே நாள் போதுங்க. நீங்கள் கூழ் காய்ச்ச உடனே வந்து நீங்கள் கூழை வந்து சேர்த்து எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் ரெஸ்ட் டைமை விட்டுட்டு அப்புறமா வந்து இது போல் ஊற்றி விட்டுக்குங்க. காட்டன் கிளாத்தாலையும் ஊற்றி விட்டுக்கலாம். இது போல் வந்து பாலித்தீன் கவர்லேயும் போட்டு எடுத்துக்கலாங்க. இது போல் கவரில் சேர்க்கும் போது சட்டுன்னு வந்து பிரிஞ்சு வந்துடும். நம்மளுக்கு டைமும் மிச்சம் ஆகும். அதனால தான் நான் கவரில் சேர்த்துருக்கேன். இதே போல் எல்லா அப்பளத்தையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, ஒரே நாளில் வந்து நம்ம அப்பளம் சூப்பராகவே கிறிஸ்பியாக நல்லா காஞ்சி வந்துடுச்சுங்க. வெயில் எவ்வளோ காயுதோ அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக சட்டுனே காஞ்சி வந்துடும். நீங்கள் கிட்டத்தட்ட வந்து கூழ் வந்து ஒரு 10 மணி பக்கமாக நீங்கள் காய்ச்சிட்டு நீங்கள் காய வச்சிங்களான்னா ஈவினிங்குள்ளேயே நல்லா வந்து காஞ்சி வந்துடும். இப்போ நான் ஒரு பீஸ் எடுத்து நான் எண்ணெயில் பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அதுக்காக நான் எண்ணெய் நல்லா சூடுபடுத்திக்கிட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற அப்பளம் டக்குன்னு மேலே எலும்பி வரும். இப்போ சின்னதாக வந்து ஒரு பீஸ் வந்து போட்டு பார்க்கலாம், எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கா இல்லையான்ட்டு பார்க்கறதுக்காக. இப்போ பாருங்க, சின்னதாக ஒரு பீஸ் எடுத்து நான் போட்டு பார்க்குறேன். பாருங்க, சூப்பராகவே நம்ம அப்பளம் வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ பாருங்க, இன்னொரு பீஸ் வந்து நான் போட்டு காமிக்கிறேன்.
பாருங்க, சூப்பராகவே அப்பளம் பொரிஞ்சு வந்துடுச்சு. ரொம்பவே கிறிஸ்பியா இருக்குங்க. அதிக டைம் எடுத்து நல்லாவே கிறிஸ்பியா இருக்கும். நீங்க அப்படியே கவர்ல போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையா வருது பாருங்க. நம்ம செய்திருக்கிற அப்பளம் கொஞ்சம் கூட ஆயில் வந்து குடிக்காதுங்க, அவ்வளோ கிறிஸ்பியா இருக்கும். டேஸ்ட் வைஸா பாத்தீங்களா ரொம்பவே பக்காவா இருக்கும். இப்போ நான் இன்னொரு பீஸும் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, கரெக்டான அளவுக்கு நீங்க நம்ம சொல்ற அளவுக்கு நீங்க எடுத்து நீங்க செய்தீங்களா இது போல நல்ல ஒரு கிறிஸ்பியான பெரிய சைஸ் அப்பளம் வந்து நமக்கு கிடைக்குங்க. கடைகளை வாங்க வேண்டிய அவசியமே இல்லை, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, இந்த அப்பளத்துக்கு அதிகமான செலவுமே கிடையாதுங்க. ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிட்டீங்களா, ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டீங்களாவே போதுங்க. வேற எந்த இன்கிரீடியன்ஸுமே நமக்கு தேவை கிடையாது. சிம்பிளான பொருட்களை வச்சு அதிகமான அளவுக்கு நம்ம அப்பளம் வந்து செய்து வச்சுக்கலாங்க. கடைகள்னு பார்த்தீங்களான்னா கண்டிப்பாக நீங்கள் 200லேருந்து 300 ரூபாய்க்கு நீங்கள் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இது போல் சிம்பிளாக வந்து நம்ம வீட்லேயே செய்து வச்சுக்கிட்டீங்களான்னா ஒரு வருஷம் வரைக்கும் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிடலாங்க. இந்த அப்பளம் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல அப்பளம் ரெசிபிஸ் வந்து நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. Thank you.